ஹாய் அன்பான உறவுகளுக்கு என்னுடைய காலை வணக்கம். என்னுடைய யூடியூப் சேனலில் நேற்று வந்து எனக்கு பிறந்த நாள். சென்ற வருடம் ஆகஸ்ட் டுவெண்ட்டி செவனுக்கு என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு என்னுடைய சேனலில் வந்துட்டு நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்துச்சு. அன்னைக்கு வந்துட்டு என்னுடைய வீடியோஸ் வந்துட்டு நாலு சேனலில் வந்துட்டு போட்டிருந்தாங்க. என்னுடைய வீடியோஸ் வந்துட்டு என்னென்னா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த வருஷம் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபர் பக்கமாக இருக்குது. இந்த வருஷம் என்னுடைய சேனலில் வீடியோ வந்து என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது சேனலில் போட்டிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் கிடைச்ச காரணம் மக்களாகிய நீங்கள் தான். ஒவ்வொருத்தரும் சப்ஸ்கிரைபர் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் நீங்கள் கொடுத்த இந்த வாழ்க்கையை நான் என்னுடைய வாழ்க்கையில் காலாகாலத்துக்கு நல்லதே செஞ்சு நல்ல நாலு பேர்த்துக்கு உதவி பண்ணி நல்லதாக விவசாயத்தை காப்போம், தர்மத்தை காப்போம் என்று என்னுடைய இதில் வந்துட்டு என்னுடைய கருத்து கணிப்பு நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய சேனலில் வந்துட்டு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்த அன்பு உள்ளங்களுக்கும் எல்லா நேயர்களுக்கும் எல்லா யூடியூப் சார்ந்த எல்லா மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நீங்கள் இல்லாமல் எனக்கு இவ்வளோ பெரிய இடம் கிடைச்சிருக்காது. மக்கள் ஒவ்வொருத்தருமே நான் வீடியோஸ் போட்டேன், நீங்கள் வந்துட்டு கஷ்டப்பட்டு நீங்கள் உங்களுடைய சேனலில் வந்துட்டு உங்களுடைய யூடியூப் சேனலில் வந்துட்டு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அது கேட்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா மீண்டும் மீண்டும் இது சொல்ல அன்பை வந்துட்டு அள்ளி கொடுக்க முடியாது. ஏனென்றால் அன்பு அள்ளவும் முடியாது, கிள்ளவும் முடியாது. அன்பு என்பது எல்லாருக்குமே வரும். நிறைய அக்கா தங்கச்சி அண்ணா மாமா பங்காளி சொந்த பந்தம் எல்லாருமே எனக்கு வந்துட்டு இந்த யூடியூப் சேனல் வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப உதவி செஞ்சிருக்கு. எல்லோருக்கும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு முறை நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. என்னுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மேலும் வளர நீங்கள் ஆசீர்வதித்தீர்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் மேலும் மேலும் வளர்ந்தால் நிறைய மக்களுக்கு உதவி செய்வேன். இதான் இன்னைக்கு சொல்கிறேன், என்னைக்கு சொல்கிறேன். நம்ம சொல்லி காட்டுறேன்னு சொல்லி சில பேர் நம்மளை கமெண்ட் பண்ணுவாங்க. அது யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. நாம் வளர்றது நம்மளுடைய பாதை, நம்மளுடைய தன்னம்பிக்கை, நம்மளுடைய வெற்றி பயணம். இந்த உலகத்துக்கு நம்ம எப்படி நமக்கு நாலு பேர் எப்படி திருப்பி தராங்களோ அதை மாதிரி நாம் நாலு பேர்த்துக்கு திருப்பி கொடுத்து தான் பழக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம். நமக்கான பாதை அமையும் போது நமக்கான காலம் பிறக்கும். உங்களிடம் இருந்து விடை பெறுகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ரொம்ப நன்றி. மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. Thank you அன்பு உறவுகளே. ரொம்ப சந்தோஷம். பாய் பாய்.